போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இரண்டாம் கட்டமாக விடுதலை செய்யப்பட உள்ள பிணை கைதிகள் நான்கு பேரின் பெயர் பட்டியலை ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது வான்வெளி தாக்குதல் நடத்தி இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட இஸ்ரேல் அமெரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்களை சிறைப்பிடித்தனர். பதிலுக்கு ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியானதாக கூறப்படுகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பல நாடுகள் முயற்சித்து வந்த நிலையில் பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு ஒப்புதல் அளித்துள்ளது. முதலாவதாக ஹமாஸ் தரப்பில் இருந்த பிணை கைதிகள் Emily Damari, Romi Gonen, Doron Steinbrecher ஆகிய மூன்று பெண்களை காசாவில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்தினரிடம் ஹமாஸ் படையினர் ஒப்படைத்ததை தொடர்ந்து கடந்த பதினைந்து மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்த இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் முடிவுக்கு வந்தது. மொத்தம் நாற்பத்தி இரண்டு நாட்கள் அமலில் இருக்கும் இந்த போர் நிறுத்தத்தின் போது மேலும் முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய பிணை கைதிகளும் இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகளும் அடுத்தடுத்து விடுவிக்கப்பட வேண்டும் என்ற ஒப்பந்தத்தின்படி இரண்டாம் கட்டமாக விடுதலை செய்யப்பட்ட உள்ள பிணை கைதிகள் நான்கு பேரின் பெயர் பட்டியலை ஹமாஸ் வெளியிட்டது. இது குறித்து இஸ்ரேல் ராணுவம் கூறியதாவது: இரண்டாவது கட்டமாக நான்கு பெண்கள் பட்டியலை ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் இஸ்ரேல் படைப்பிரிவைச் சேர்ந்தவர்கள் என தெரிவித்துள்ளது.